வணக்கம். அரியலூரில் மின் கசிவு காரணமாக தீப்பற்றி எரிந்த துணிக்கடை 3 லட்சம் பணம் மற்றும் பல லட்சம் மதிப்பிலான துணிகள், மின் சாதனங்கள் முற்றிலும் எரிந்து நாசம். நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்த தீயணைப்புத் துறையினர். அரியலூர் நகரின் முக்கிய கடைவீதி பகுதியான தேரடியில் சண்முகம் என்பவர் கடந்த பல ஆண்டுகளாக சண்முகா ஜவுளி ஸ்டோர் என்ற துணிக்கடையை நடத்தி வருகிறார். தீபாவளி விற்பனையை முடித்து நேற்று இரவு 7 மணிக்கு கடையை பூட்டிவிட்டு சண்முகம் தனது வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இரவு 11 மணி அளவில் இரவு ரோந்து வந்த போலீசார் அவரது துணிக்கடையில் இருந்து புகை வெளியே வருவதை பார்த்து கடைக்கு அருகில் சென்று பார்த்தபோது தீப்பற்றி எரிந்துள்ளது. உடனடியாக காவல்துறையினர் தீயணைப்புத் துறையினர் தகவல் தெரிவிக்கப்பட்டு துணிக்கடையின் உரிமையாளர் சண்முகத்தை அழைத்து வந்து கடையை திறந்து பார்த்தனர். கடையில் உள்ளே தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அரியலூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் வந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக விரைந்து வந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் மின்சாரத்துறையினர் அடுத்தடுத்த கடைகளுக்கு தீ பரவுவதை தடுக்கும் வகையில் மின் இணைப்பை துண்டித்தனர். மேலும் 2 தளங்கள் கொண்ட அந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருந்த துணிகள் முற்றிலும் தீப்பற்றி எரிந்ததால் தீயணைப்புத்துறை வாகனத்துடன் கூடுதலாக செந்துறை தீயணைப்பு நிலையத்திலிருந்து தனியார் சிமெண்ட் தொழிற்சாலைக்கு சொந்தமான தீயணைப்பு வாகனங்களும் விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் JCB வாகனம் வரவழைக்கப்பட்டு துணிக்கடையின் பிரதான இரும்பு கதவை உடைத்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஏறக்குறைய 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் தீபாவளி அன்று விற்பனையை முடித்து கடையில் வைத்திருந்த ரூபாய் 3 லட்சம் பணம் எரிந்து சாம்பலானது. மேலும் தீபாவளி பண்டிகை காலம் என்பதால் புதிய ரக துணிகளை சண்முகம் விற்பனை செய்த பணமும் மிச்சம் இருந்த புதிய ரக துணிகள், கம்ப்யூட்டர் சாதனங்கள், மின்சார சாதனங்கள், பர்னிச்சர்கள் ஆகிய பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் முற்றிலும் எரிந்து சாம்பலானதால் கடும் சோகத்தில் ஆழ்ந்தனர். மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட ஜவுளிக்கடை தீ விபத்து குறித்து அரியலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். தீபாவளி முடிந்த நேரத்தில் ஏற்பட்ட ஜவுளி கடை தீ விபத்தால் அரியலூர் நகரில் வியாபாரிகள் மத்தியில் சோகம் நிலவியுள்ளது. TN செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கம்ப்யூட்டர் தானே போட்டுருக்க? இல்ல நம்புப்பா, கடப்பாரை விட்டு நம்ப.
மேலே ஃபுல்லாக ஜவுளி தான்.